அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். எந்த விஷயத்தில் சிம்ம ராசிக்காரங்க உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதும், அதே போல் எந்த விஷயத்தில் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறையா இருக்குது அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை பதிவிடுங்க. 12 ராசிகளில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியின் மூலமாக ஜோதிடம் கேட்டுக்க முடியும். அதற்கு பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணால் போதுமானது. குறைந்த விலையில் 500 ரூபாய் மட்டும்தான். உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 2024ஆம் ஆண்டில் நாம் நுழைய இருக்கோம். இந்த புத்தாண்டில் கிரகங்களுடைய நிலைகளால் எல்லா ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. நாம் நம்மளுடைய ராசிக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல எல்லோருமே ஆவலாக இருப்போம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது 2024 உங்களுடைய தொழில் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, ஆரோக்கியம், நிதிநிலை, கல்வி போன்றவை எப்படி இருக்கும் என்பதை குறித்து விவரம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படியானா நாம் முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதுமே நம்மளுடைய ராசிக்கு பலன்கள் இப்படி இருக்குமோ, பலன்கள் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு கடினமாக உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு சிறந்த முடிவுகளை இந்த ஆண்டு பெற முடியும். ஆண்டினுடைய முதல் சில மாதங்களில் உங்களுக்கு மிகவும் பரபரப்பாகத்தான் இருக்கும். வேலை சம்பந்தமாக பல பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சிலர் விரும்பிய இடமாற்றத்தை பெற முடியும். அரசாங்க வேலைக்கு முயற்சிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டில் அரசு வேலை கிடைக்கும். நீண்ட காலமாக வேலை செய்து ஏதேனும் மாற்றத்தை திட்டமிடுகிறீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல சலுகை கிடைக்கும். வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய கனவு நனவாகும். ஜூலை இறுதியில் நிலைமை சற்று பதட்டமானதாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் திடீரென உங்களது வேலை பளு அதிகரிக்கும். உங்களது வேலையில் கவனம் செலுத்துவதில் நீங்கள் பல சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஆண்டவனுடைய இறுதியில் நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுடைய சிறப்பான செயல்திறனால் நற்பலன் பெறுவீங்க.
வணிகம் செய்கிறவங்க அப்படின்னு பார்க்கும்போது வணிகம் செய்கிறவங்களுக்கு 2024ஆம் ஆண்டில் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கடுமையாக உழைத்தாலும் எதிர்பார்த்தபடி பலன் கிடைக்காம போகலாம். ஆனால் படிப்படியாக நிலைமை சீராகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். இருந்தாலும் உங்களுடைய முடிவுகளை எடுக்கிறதுல நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்கணும். மற்றவர்களால் தவறாக வழி நடத்தப்படாதீங்க. நீங்கள் கூட்டு வியாபாரம் செய்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சற்று கடினமானதாக இருக்கலாம். உங்களுடைய கூட்டாளியானவங்க ஒருங்கிணைப்பு மோசமான கூடலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்களுடைய கூட்டமைப்பை நீங்கள் முடிக்க முடிவு செய்யலாம். ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான நேரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வணிகம் இருமடங்கு வேகமாக வளரும். வணிகத்தை விரிவாக்க நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். 2024ஆம் ஆண்டில் அப்படின்னு பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உறவுகளில் ஒருங்கிணைப்பு இருக்கும். பாதகமான சூழ்நிலைகளில் உங்களுடைய அன்புக்கு உரியவர்களுடைய முழு ஆதரவை பெறுவீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யலாம். மே 1க்கு பிறகு கிரகங்களுடைய மாறுதல்களால் நல்ல பலனை பெற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். வசதிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பெற்றோருடைய ஆதரவை பெறுவீங்க. இருந்தாலும் அவர்களுடைய உடல்நலம் குறித்து அலட்சியமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. முக்கியமாக ஆண்டினுடைய நடுப்பகுதியில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது 2024ஆம் ஆண்டில் சிம்ம ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி கூற வேண்டும் அப்படின்னா இந்த ஆண்டில் முதல் சில மாதங்கள் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவை நிர்வகிக்க உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்வீங்க. ஆனால் வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு இல்லாததால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் மாமியார்களுடைய குறுக்கீடும் உங்களுக்கு இடையே பதட்டத்தை ஏற்படுத்தும். கவனக்குறைவு மற்றும் தேவையற்ற கவலை காரணமாக வாழ்க்கை துணையினுடைய உடல்நலம் பாதிக்கப்படலாம். மனநல பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ஜூலை மாதம் முதலாக உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மீண்டும் உங்களிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இந்த காலத்தில் நீங்கள் ஒருவரை ஒருவர் மீண்டும் புரிந்து கொள்ள முயற்சிப்பீங்க. உங்களிடையில உணர்ச்சி பிணைப்பு அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது. திருமணமாகாதவராக இருந்தீங்க அப்படின்னா நல்ல வரன் கிடைக்கும். சிலர் விரும்பிய வாழ்க்கை துணையை பெற முடியும். நிதிநிலை அப்படின்னு பார்க்கும்போது சில சிம்மராசிக்காரர்களுக்கு நிதிநிலையை பற்றி சொன்னால் இந்த ஆண்டு பண விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. உங்களுடைய வருமானம் நன்றாக இருக்கும். ஆனால் நிதி ரீதியாக வலுவாக இருக்க செலவுகளில் அதிக கவனம் செலுத்தணும். அதிக செலவுகள் கூட உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகரிக்கலாம். உங்களுடைய செலவுகளுக்கும் வருமானத்துக்கும் இடையில சமநிலையை பராமரிக்கிறதுல நீங்கள் நிறைய சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பண விஷயத்தில் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெற முடியும். உங்களுடைய நிதிநிலையை வலுப்படுத்த முடியும். சிக்கல்களை தவிர்க்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களுடைய முடிவுகளை மிகவும் கவனமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, சிம்மராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டில் கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சிம்மராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு கலவையானதாக இருக்கும். சிலரால் படிப்பில் சரியாக கவனம் செலுத்த முடியாத போகலாம். இருந்தாலும் தொடர்ச்சியான முயற்சிகளையும் கடின உழைப்பையும் செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்தால் படிப்படியாக படிப்பில் சிறந்து விளங்க முடியும். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கல்வி தொடர்பான எந்த ஒரு முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி இருந்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு நல்ல பலன்களை பெற முடியும். கடின உழைப்புக்கு சரியான பலன் கிடைக்கும். ஆனால் உயர்கல்வி கற்க வெளிநாடு செல்ல விரும்புனீங்க அப்படின்னா அதில் தடைகள் சந்திக்க நேரிடலாம் என்று சொல்லப்படுது. அதனால் எதிலும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. 2024ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்களுக்கு போதுமான நேரத்தை ஒதுக்கணும். கவனக்குறைவு உங்களுடைய பிரச்சனைகளை அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தில் திடீர் சரிவு ஏற்படலாம். ஆனால் விரைவிலேயே ஆரோக்கியம் மேம்படும். முக்கியமாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வாய்ப்புள்ளது. உணவு பழக்க வழக்கங்களில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. குறிப்பாக வெளி உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக இரவு வர வேலை செய்கிறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. 2024ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டு அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டில் சிம்மராசிக்காரர்களுடைய காதல் வாழ்க்கை குறித்து கூறணும் அப்படின்னா ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலம் உங்களுக்கு சற்று மன அழுத்தமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகள் ஓரளவு மோசமடையக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அதிக நேரம் கொடுக்குவது மிகவும் நல்லது. உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கசப்பை குறைக்க முயற்சி எடுக்கணும். அப்படி முயற்சித்தா படிப்படியாக உங்களுடைய உறவில் முன்னேற்றம் காண முடியும். முக்கியமாக இந்த ஆண்டில் உங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே தீர்க்க முயற்சித்தீங்க அப்படின்னா அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மற்றவர்களை அதிகம் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே பார்க்கறது மிகவும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு ஆண்டுமே தொடங்கும் போது நமக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல நாம் ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் புத்தாண்டில் கிரகங்களுடைய நிலைகளால் எல்லா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இது போன்ற பலன்கள் இந்த ஆண்டுக்கான பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கிரகங்களுடைய மாற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் அது நன்மையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது எச்சரிக்கையான கணிப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆண்டு தொடக்கமே சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம், காதல், கல்வி, தொழில், வியாபாரம், நிதிநிலை இவற்றில் எல்லாத்துலேயுமே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் நீங்கள் சற்று எதிலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து கவனத்தோடு செய்வது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்வதால் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவலை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.